என்ன அங்கே பார்த்துனுக்குற?
இல்லை, என்ன தான் பண்ணிட்டு இருக்கேன்னு நானும் ரொம்ப நேரமாக யோசிச்சுருக்கிறேன்.
மேக்கப் பண்ணின்னு இருக்கேன்.
ஓ, மேக்கப் எங்கே போகிறீங்க?
இன்னைக்கு வந்து நியூ இயர்ல,
ஓகே,
அதனால வெளில கிளம்பிட்டோம் நாங்கள்.
எங்க
டிரைவரே நீ தான், உனக்கு தெரியாதா?
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பைக்குக்கு டிரைவர் வச்ச முதல் இவங்க தான் இருப்பாங்க. நான் என்ன ஃப்ரெண்ட்ஸ் பண்ணுறது?
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நியூ இயர் புது வருஷம் பிறந்திருக்கிறதால நாங்கள் வந்து வெளில கிளம்பிட்டோம்.
ம் சரி, எதனா ஒரு தீம் பார்க் போகலாம், ஸோ மால் போகலாம் அப்படின்ட்டு பார்த்தா நம்ம காஞ்சிபுரத்தில் எதுவுமே கிடையாது.
எங்கே போகிறோம்? இல்லை நான் மட்டும் அப்படியே கூட்டின்னு போயிடுவேன்.
காஞ்சிபுரம்னாலுமே கோவில் சிட்டி. ஸோ கோவிலுக்கெல்லாம் போகலான்னு ஒரு பிளான் பண்ணியிருக்கோம்.
இது வரைக்கும் பார்க்காத கோவிலாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன பிளான் பண்ணி பிளான் பண்ணல.
ஆமாம்,
நேற்று நைட்டு திடீர்னு சொன்னார். சரி இன்னைக்கு காலையில் கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். எங்கன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து தென்னாங்கூர் தான் போகிறோம். தென்னாங்கூர் இது வரைக்கும் நாங்கள் பார்க்கவே இல்லை.
ம்
அதனால சரி இந்த புது வருஷத்தில் அதை போய் பார்த்துட்டு வரலாம் அந்த கோவிலை அப்படின்னு சொல்லிட்டு தென்னாங்கூர் தான் ஃப்ரெண்ட்ஸ் கிளம்பிட்டோம். இது வரைக்கும் யார் யாரெல்லாம் தென்னாங்கூர் போயிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க.
இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹலோ சார், ரொம்ப நேரமாக வண்டியில் வந்துருக்கிறேன். எங்கே வந்துருக்கீங்க சார்? கிட்ட வந்துட்டோமா?
வந்தாச்சு, கிட்ட வந்தாச்சு. அதோ தெரியுது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
இருங்க ஃப்ரெண்ட்ஸ், கோயில் கோயில் கோபுரம் இங்கேருந்து பார்த்தாலே தெரியுது. உங்களுக்கு காட்டுறேன் இருங்க.
கோவில் கோபுரம், தென்னாங்கூர் கோவில்.
ஆ அதுதான் ஃப்ரெண்ட்ஸ்.
அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் தென்னாங்கூர்.
இதோ வந்துட்டோம் கிட்ட, இன்னும் கொஞ்சம் தூரத்தில் போக வேண்டியதான்.
ஸோ நம்ம தான் ஆமாம் கிட்ட வந்தாச்சு. ஸோ அப்படியே கொஞ்சம் இப்படி இப்படி இந்த பக்கம் கை அதோ தெரியுதுங்களா?
ம்
தவளகிரீஸ்வரர் கோவில் தான். அங்கே மலை ஒன்று தெரியுது பாருங்க, அதுதான் தவளகிரீஸ்வரர்.
ஓ சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், போயிட்டு பார்க்கலாம்.
தென்னாங்கூர் போகலாம்.
ஸ்ரீ பாண்டுரங்கன் ஆலயத்திற்கு செல்லும் வழி இதானா? இதான் ஃப்ரெண்ட்ஸ் தென்னாங்கூர். நான் இது வரைக்கும் வந்தது இல்லை, அதனால எனக்கு தெரியல. அம்மு ஏற்கனவே வந்திருக்காராம். யார் கூட வந்தாருன்னு தான் தெரியல.
ரெண்டும் கூட.
ஓ
ம்
வேற இன்னைக்கு வந்து நியூ இயர் அப்படிங்கறதால கூட்டம் இருக்கும்னு நினைக்கிறேன்ல.
ம் இது வந்து புது புது வழியா இருக்குப்பா இது.
அப்படியா?
ஆமா, ஆ இது வந்து புதுசா இருக்கு வழி.
இங்க வந்து ஃபுல்லா பார்க்கிங் போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இதுக்கு முன்னாடி இந்த மாதிரிலாம் இருந்தது கிடையாது.
இறங்கவா?
ஆ
கோவிலுக்கு வந்தாச்சு ஒரு வழியா. உள்ள போயிட்டு இருக்கோம்.
என்னடி சிறப்பு தரிசனம் ஐம்பது ரூபாய், டிக்கெட் ஒரு பத்து ரூபாய்.
டிக்கெட்
என்ன வச்சிருக்காங்க தெரியல
நார்மலுக்கே பத்து ரூபாவா?
தெரியல என்னதுன்னு. எங்க முதல் கொள்ளையா இருக்குது.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பொருத பொது தரிசனம் சொல்லிட்டு பத்து ரூபாய் டிக்கெட்டா.
ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப டோட்டலாக டிஃப்ரெண்ட் பண்ணிட்டு இருக்கானுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு முன்னாடி வந்து இப்படிலாம் கிடையவே கிடையாது. இப்போ ஏதோ புதுசாக எடுத்துகிட்டு வந்திருக்கானுங்க இந்த மாதிரி எல்லாம்.
ஒருவேளை நியூ இயர்ங்கிறதால அப்படி இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆ தெரியலப்பா.
இல்ல?
இதுக்கு முன்னாடி அந்த கோபுர வாசல் இருக்குல்ல, அந்த கோபுர வாசலுக்கு நேராக விட்டுருவாங்க.
ம் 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 இப்போ பாருங்க, ஐயோ சுத்தி சுத்தி போற.
இப்போ வந்து இது வந்து புதுசாக ஏதோ ஒன்று. ஆ அனுமார் வால் மாதிரி சுற்றி சுற்றி இதை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சுற்றி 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 போயிட்டுருக்கு. என்னவோ ஒன்று.
சரி விடு, நம்ம பா பெருமாள் பார்த்துட்டு போயிடலாம்.
ம் ஆமாம். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ம் இதை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து வண்டியில் வரும்போது பார்த்தோம், பைக்கில் வரும்போது பார்த்தோம்ல கோபுரம், அதுதான் இந்த கோபுரம். கிட்ட வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ கூட்டமாக இருக்குன்னு. நம்ம வர வழியில சுற்றி சுற்றி என்னை மயக்கம் வர வச்சிட்டாங்க. பாருங்க கோவிலே எவ்வளோ அழகா இருக்கு.
இதுக்கு முன்னாடி அப்படி தான் வருவோம் நாங்கள்.
இந்த பக்கமா?
இருக்குல்ல, அப்படி வந்து இப்படி உள்ளே வருவோம்.
ஓ ம் ம்
அந்த பக்கமாக அந்த ரோடு, அது கடைலாம் வெளியே போட்டிருக்கானுங்க.
இப்போ வழி புதுசாக மாற்றிருக்காங்க போல.
ஆ அந்த ரோ அந்த என்ட்ரன்ஸ் உள்ளே வருவோம், அப்படி வருவோம். இப்போ புதுசாக அதை கட்டிப்புட்டு.
நாங்கள் கரெக்டாக அது அந்த என்ட்ரன்ஸ்லேருந்து வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அது அவங்க ஒருத்தர் நிற்கிறாங்க பாருங்க, அங்கேருந்து வந்தோம்ல.
ம் ஆமாம்.
இங்கே வந்து நாங்கள் சுற்றி சுற்றி வந்துருங்க. சரி சரி சரி. ட்ரம்ஸ்
டம் டம் டம்.
அழகாக இருக்கு உள்ள
ம் வந்தது கிடையாதுல்ல நீ?
பெருமாள். அது ம் நான் தான் ஃபர்ஸ்ட் டைம் வரேன்.
ஃபஸ்ட் டைமா? ஆ ம்
சூப்பராக இருக்குது கிட்ட பார்க்குறதுக்கு அழகா.
ஆ
இந்த கோவில் கோபுரம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல, மற்ற கோபுரத்தெல்லாம் சாமி சிலை அந்த மாதிரி இருக்கும்.
ம் இது எதோ எதனா ஒரு
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கோயில் கோபுரம் கீழே இருந்து கட்டுறலாம். எவ்வளோ அழகா இருக்கு பாருங்களேன். அந்த கொடி பறக்கிறது செம்மையா இருக்கு நேர்ல பாக்குறதுக்கு.
ம் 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 ம்
ரொம்ப அழகா இருக்கு வீடியோல கூட.
ம்
இது ஒரு இது வந்து சின்ன கோபுரம். அப்படியே பக்கத்துல வந்தீங்க அப்படின்னா இங்க பாருங்க, அது பக்கத்துலயே ஒரு சின்ன கோபுரம் இருக்கு.
பிரதர் டிசைனிங்கே ஒரு டிஃப்ரெண்ட்டான டிசைனிங்காக இருக்குது.
ஆமா, சின்ன கோபுரம்
ம்
செம்மையா இருக்கு. இந்த கொடி பறக்கிறது எவ்வளவு அழகா தெரியுது வரா.
ம்
வித்தியாசமான கோபுரம்.
பெருமாள் பேர்
ம் பார்த்தேன். இது பேர் வந்து யா என்னது யாழி.
யாழ்.
நான் சிங்கம்னு நினைச்சேன்.
சிங்கம் கிடையாது, சிங்கம் உடம்பு மூஞ்சி வந்து வேற ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ஆமா, ஃபேஸ் வேற. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், உள்ள போற வழியில இதெல்லாம் இருக்கு. இந்த போட்டோஸ், பெருமாளோட போட்டோஸ் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கு. நாங்க பாருங்க இப்பதான் ஏ தெரியுது, நல்லாவே தெரியுது பாரு, கிளியரா தெரியுது.
ஜூம் பண்ணி காட்டுறேன். இங்க இங்க பாருப்பா.
இதுதான் மூலஸ்தானம். ஆ இந்த பக்கம் லைன்ல நின்றுட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து எங்க தங்கத்தோட மொட்டை, பயந்துடாதீங்க.
ம் தூங்கிட்டு இருக்காரு அவரு.
ம் அவர் வந்து தூங்கிட்டாருமா, கால் போச்சு.
பார்த்து.
லைன்ல நின்றுட்டு இருக்கோம். இன்னும் ஒரு லைன் ஃபுல்லா க்ராஸ் பண்ணாதான் நாங்க சாமி பார்க்க முடியும்.
ம் ஆமாம், இன்னைக்குள்ள பார்த்துருவோமான்னு தெரியல.
பார்த்துடலாம்.
திருப்பதி மாதிரி ஆகிட்டாங்க.
நியூ இயருங்கிறதுனால தான் கூட்டமா இருக்கு. ஆமா, நீங்க யாரெல்லாம் இந்த கோவிலுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க.
நாங்க கண்டிப்பா கமெண்ட் பண்றவங்களுக்கு ரிப்ளை பண்ணுவோம்.
ம்
ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து ஐம்பது ரூபாய் டிக்கெட்டும். இப்படி ஸ்ட்ரெயிட்டா வரலாம் சாமியை பார்க்கறதுக்கு. நாங்க வந்து சுத்தி சுத்தி வந்தோம். பத்து ரூபாய் டிக்கெட்டு. பொது தரிசனம்னு சொல்லிட்டு ஸ்தானம் வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஸ்ட்ரெயிட்டா. ஆனா சாமியே தெரியல, எல்லாரும் ஃபோன் வச்சு மறைச்சிட்டாங்க. மேல் பேக்கெட்ல இருங்க.
இந்தா தம்பி,
தம்பி
நீ இந்தா, நான் எடுக்கிறேன்டா. குடி குழந்தை சொக்கா கழட்டணும்ல நானு.
ஏ போதும், நம்ம சாமி கும்பிடலாம். அதான் இரு வரேன். இதான் ஃப்ரெண்ட்ஸ் மூலஸ்தானம்.
ம் ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், சுற்றி காட்டுக்கு அப்படியே இல்லை.
செம்மையா பண்ணிருக்காங்க கோவில். உள்ள மூலஸ்தானம் சூப்பரா இருக்கு. போதுமா?
ம் சாமி பார்த்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
சாமி பார்த்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம்.
நாங்கள் வந்து வெளில வந்துட்டோம்.
ம்
சாமி ரொம்பவே நல்லா இருக்கார் அலங்காரம். இன்னைக்கு நியூ இயருங்கிறதால நல்லா அலங்காரம் பண்ணியிருக்காங்க.
ம் ராஜ அலங்கா ராஜ அலங்காரத்தில் இருந்தார் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருந்தோம்.
நல்ல தரிசனம்.
சூப்பராக தரிசனம் பார்த்தோம். ஆமாம், வாங்க.
உங்களுக்கு சான்ஸ் கிடைச்சதுன்னா கண்டிப்பாக வந்து பாருங்கள். இந்த கோவில் ரொம்ப அழகாக இருக்குது.
ம் ஆமாம்.
ரொம்ப நீட்டாக க்ளீனாக வச்சுருக்காங்க.
ம்
சீக்கிரமாகவும் போயிடுச்சு லைன், அந்தளவுக்கு ஒன்றும் பெருசாக இல்லை, பரவாயில்ல.
ம் ஆமாம்.
ரொம்ப அலைச்சலாக இல்லை வந்து பார்க்கறதுக்கு.
ஆனால் ஃபஸ்ட்டு நான் ஒரு டூ இயர்ஸ்க்கு முன்னாடி வந்து பார்க்கும்போது ஒரு டிஃப்ரெண்ட்டான வே கொடுத்தாங்க. இப்போ ஒரு டிஃப்ரெண்ட்டான வேவாக இருக்குது.
ஆமாம், டெவலப் பண்ணிருக்கோம்ல.
டெவலப் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆமாம், ஃபஸ்ட்டு வந்து நமக்கு வந்து அந்த ப்ரைஸ்லாம் வாங்கலை. இப்போ வந்து ப்ரைஸ்லாம் வாங்குறாங்க. டோக்கன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சாமி பார்த்துட்டு வந்தாச்சு நல்லபடியாக.
ஆமாம், இன்னொரு கோவில் போக போகிறோம்.
நாங்கள் வந்து இதுக்கப்புறம் இன்னொரு இடத்துக்கு போக போகிறோம்.
ஆமாம், பார்க்கலாம்.
அதை வந்து நீங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் தான் பார்ப்பீங்க. அதனால் இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
பாருங்க.
அடுத்து வர வீடியோவும் ஃபுல்லாக பாருங்கள்.
<laughs> பாய், பார்க்கலாம்.
Okay friends, bye. நெக்ஸ்ட் வீடியோவில்.